அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சேஃபாக ஹெல்த்தியாக இருப்பீங்க நான் நம்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட சாட்டர்டே சண்டே சென்னை ட்ரிப் போயிருந்தோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து இது சம்மர் ஹாலிடேலாம் கிடையாது. சண்டே வந்து சென்னையில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன். என் அண்ணன் பொண்ணுக்கு, அண்ணனா பெரியம்மா பையன், அவங்க பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன். அதனால் நாங்கள் ஃபேமிலியோட சாட்டர்டே மார்னிங்கே நாங்கள் கிளம்பியாச்சு. சென்னைக்கு போனதும் சாட்டர்டே நாங்கள் எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம், எங்களுடைய சென்னை பயணம் எப்படி இருந்தது, அந்த சாட்டர்டே நாங்கள் எப்படிலாம் கஷ்டப்பட்டோம், அது எல்லாமே நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எனக்குன்னா வெளியூர் போகிறேன்னு சொன்னாலே எனக்கு தூக்கமே வராதுங்க. ஏன் தெரியுமா? எங்கே வண்டியை மிஸ் பண்ணிடுவோன்ன்ற ஒரு பயம் மட்டும்தான். நாங்கள் பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் வரும்போது கோழியும் கூவல, சூரியனும் உதயமாகலைங்க. இந்த சம்மரில் காலையிலே ஏஞ்சி வெளியூருக்கு போகணும்னு நினச்சாலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். பட் என்ன பண்ணுது, போய் ஆக வேண்டிய சுச்சுவேஷன், அதை ஸ்கிப் பண்ண முடியாது. இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் எங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் சொல்லலாம். நாங்கள் ட்ரெயினில் போயிட்டே இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷுவலை பார்த்தோங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நீங்களே பாருங்கள், எவ்வளோ பனிமூட்டம்னு சொல்லிட்டு. 6 மணிக்கெலாம் இவ்வளோ பனிமூட்டமா? ஆனால் 7 மணிக்கு மேலே இந்த பனிமூட்டம்லாம் எங்கே போகுதுன்றே தெரிலங்க.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே, துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே. வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே, பின் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே. முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே, என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே.
இப்படி இளையராஜா சாங் கேட்டுக்கிட்டே போகிறதே ஒரு தனி ஃபீலில் நல்ல மெமரிஸாக இருந்துச்சு. ஆனால் இதுக்கு போக போக எங்களுடைய கண்டிஷன் எவ்வளோ மோசமாக மாறுச்சுன்ற சொல்லி இந்த வீடியோவில் போக போக உங்களுக்கு தெரியும். கரெக்டாக நாங்கள் வந்து 9:30 நாங்கள் ரீச் ஆகணும். சென்னையில் காலை வச்ச உடனே அடிக்கிற வெயில் தாங்க முடியலங்க.
Habibi, why Dubai, why Kerala? Come to Chennai.
காலையிலே நாங்கள் வந்து ஜங்ஷன் வந்தாச்சு. அதனால டீ காஃபி எதுவுமே குடிக்கலை.
முதல் வேலை என்னன்னா வெளியே போய் டீ குடிக்கணும்.
ஃபஸ்ட்டு மொதல் வழியாக என் அண்ணன் பையன் வந்து வாங்க போய் நம்மலாம் டீ காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டுட்டு போனான். ஆனால் இந்த ஜங்ஷனை தாண்டி வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அந்த சென்னை வெயிலுடைய தாக்கம் தெரிஞ்சது. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி மெம்பரோட இம்பலா ஹோட்டலில் கும்பலாக போய் நின்று நாங்கள்லாம் டீ காஃபி குடித்தோம். அதுக்கப்புறம் வெளியே வந்து எனக்கு ஒரு கரும் ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க. அதை தான் நான் குடித்தேன்.
டீ சாப்பிடுறியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிடுற?
பாதாம் கீர், ஐஸ் போட்டது.
கண்ணை மூடி யோசிச்சு பார்த்தா ஜூஸை தான் தேடிச்சு. பட் பாதாம் கீர் கிடைக்கலங்க. அதனால நான் வந்து கரும்பு ஜூஸ் தான் குடித்தேன். கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன பெட்டி கடை இருந்தது. அங்கே கேக் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்ததுங்க. இந்த மாதிரி பெட்டி கடையில் விற்கிற இந்த கேக்கு செம்ம டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ண கிளம்பியாச்சு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி ஷால் போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம் மேரேஜ் ஃபங்க்ஷனில். அதனால் ஷாலு, புர்கா அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு மண்ணடி கிளம்பியாச்சு. மெட்ரோ ட்ரெயினில் தான் போனோம். நான் இதாங்க ஃபர்ஸ்ட் டைமு மெட்ரோ ட்ரெயினில் போனது. டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறதுக்கு பயங்கர செக்கிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
கார்குழல் கடவாய் என இங்கே இழுக்கிறாய்.
பட்டிக்காட்டா மிட்டாய் பார்த்த கதை மாதிரி இருந்தது. பட் என்ன செய்கிறது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபேமிலியோடு நான் மெட்ரோவில் ஃபஸ்ட் டைம் போனது ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ட்ரெயினில் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியே பஜாருக்கு போனோங்க. ஏன்டா இந்த மெட்ரோ ட்ரெயின்லேயே இருந்துடக்கூடாதாண்டு அம்முட்டு ஏசி நல்ல குளுகுளுன்னு இருந்தது.
இன்று வெண்ணிலாவில் அந்த ஈர நினைவில் அன்று தவிப்பதேனோ.
ஆனால் நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் இந்த வெயிலுடைய அருமை எங்களுக்கு புரிஞ்சுதுங்க. ஏன்டா வெளியூருக்கு கிளம்பி வந்தோம் அப்படின்ட்டு.
என்னடா?
இட்ஸ் ரொம்ப கிளியர் ஸ்கை. சூரியன் scolding, it's too hot, வேர்த்து coating, time is up, bad light weather, you stupid.
and ஃபைனலாக நாங்கள் தேடி வந்த ஷாப்பும் போயிட்டு அங்கே நிறையா புர்கா, ஷால், வீட்டுக்கு தேவையான திங்ஸ் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. மண்ணடிக்கு வந்தால் மண்டடி மாதிரி இருக்குதுங்க. அம்முட்டு வெயில் மண்டையில் அப்படியே வந்து ஸ்டார் போட்டு இழுக்குது சூரியனு. நாங்கள் வாங்கின அந்த ஷாப் வந்து எங்களால் வந்து வீடியோ எடுக்க முடியல. அவங்க பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஹோல்சேல் ரேட் கடை தான். சூப்பராக இருந்தது அங்கே கலெக்ஷன்ஸ்லாம். ஷால்லாம் சூப்பராகவே இருந்தது. பர்ச்சேஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கீ ரைஸ் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. நல்லா chicken gravy, mutton gravy, ghee rice இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு ஒரு ஈவினிங் 5:30க்கு மேலே சென்னை மெரினா நாங்கள் கிளம்பியாச்சு. நான் இப்போ தாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டேடியமே வந்து நான் நேரடியாக நான் பார்க்குறேன். இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இதுக்குள்ளே போய் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை தான். பட் ஒரு வழியாக நாங்கள் சென்னை மெரினா ரீச் ஆகிட்டோம்.
காசு இல்லப்பா.
நாங்கள் உள்ளே நுழைஞ்சதுமே வந்து காவல்துறையுடைய இசை விருந்து நடந்தது.
இசைமழையில் நனைய
எங்களுக்கு என்னவோ எங்களை வரவேற்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது.
ஆஹா.
அங்கே அழகாக ரொம்ப நெருக்க நெருக்கமாக வந்து பூ கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், நீங்களே பாருங்கள். ஜெயலலிதா அம்மாவுடைய நினைவிடம் நான் ஏற்கனவே பார்த்துருக்குறேன். பட் அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போது கலைஞர் ஐயாவுடைய நினைவிடத்துக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஏன்னா நான் இதை பார்த்ததில்ல, அதனால் பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி மெம்பரோட இதை தான் ஃபஸ்ட் பார்க்க நாங்கள் போயிட்டோம். சூப்பராக நல்ல பிரம்மாண்டமாக இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய கல்லறை நான் பார்த்துருக்கேன் அந்த இடம். அதுக்கப்புறம் நான் இப்போ பார்க்குறது வந்து கலைஞர் ஐயாவுடைய இது தான். வேறு லெவல் நல்லா இருக்குது. இது பார்க்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு வரலாம். இந்த இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் உள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமே வந்து உங்களுடைய லெஃப்ட் சைடில் வந்து அண்ணா அருங்காட்சியகம் இருக்குது. இவங்களுடைய வாழ்ந்த வரலாறு எல்லாமே சூப்பராக ஒரு ஃபோட்டோவாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டு குட்டி பசங்களை நீங்கள் கூட்டு வந்து இதை காட்டலாம். மே ஜூன் வந்து வெக்கேஷனாக நீங்கள் எங்கெங்கேயோ போவீங்க. ஆனால் இது ஒரு நமக்கு தெரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயங்க. அண்ணா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க, எப்படிலாம் வந்து ஆட்சி பண்ணாங்க, இப்படி எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்டோரியாக அழகாக ஃபோட்டோஸாக வச்சுருக்காங்க. ஸோ உங்கள் வீட்டு குட்டீஸ்ங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல கூட்டு வந்து நீங்கள் காட்டலாம். இந்த வரலாறுலாம் வந்து நம்மளோட முடிஞ்சிடக்கூடாது. நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் இதெல்லாம். அப்புறம் அவங்க யூஸ் பண்ண பொருட்கள்லாம் வந்து அழகாக வச்சுருந்தாங்க. அப்புறம் அவங்க எழுதின புத்தகங்கள் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். ஸோ நீங்கள் விஷுவலை பாருங்கள்.
என்னங்க விஷுவலை பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த பிளேஸு. ஸோ மறக்காமல் நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் வந்து அதுக்குள்ளேயே வந்து நம்ம கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய நினைவிடம் இங்கே தான் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நல்ல ஒரு கார்டன் அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சுற்றி கார்டன் பார்க்குறதுக்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நல்லா இருந்தது.
கலைஞர் ஐயாவுடைய நினைவிடம் பார்த்துருப்பீங்க வீடியோவில், நல்ல பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குறத விட நேரில் ஒன்ஸ் வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சென்னை மெரினானா சும்மாவா சொன்னாங்க, ஃபுல் கடைங்க, அவ்வளோ ஷாப் இருந்தது. அந்த ஷாப்லாம் நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்ல பசி, கொஞ்சம் பானிபூரி, மசாலா பூரி, அதுக்கப்புறம் வந்து finger chips, potato spring roll, அதுக்கப்புறம் ப்ரெட் ஆம்லெட்டு இதெல்லாம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேம்ஸ்லாம் வந்து எங்கள் வீட்டு பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. என் அண்ணன் பையன் சூப்பராக பலூன் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தான். ஜாலியாக ஃபன் பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சாட்டர்டே ஒன் டே வந்து ரொம்ப ஹாப்பியாகவே போச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து இந்த ராட்னாவில் ஏறினாங்க என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம். எங்கள் அண்ணன், அண்ணன் ஒய்ஃபு, என் ஹஸ்பண்ட் எல்லோரும் ஏறினாங்க. பட் நான் ஏறலை, ஏன்னா எனக்கு இது ரொம்ப பயம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ வேகமாக சுற்றுதுன்னு.
ஆண்டி, இப்ப ஆண்டனா திருப்பி பாருங்க ஆண்டி.
கொஞ்சம் லெஃப்ட் பாண்டி.
இப்ப ஆண்டி.
கொஞ்சம் ரைட்.
ஆண்டி, ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஆண்டி பாத்தீங்களா?
அப்புறம் எங்கள் வீட்டு குட்டீஸ் பசங்கள்லாம் வந்து இந்த குட்டி ராட்டினால உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி நம்மளை விளையாட சொன்னால் நான் ரொம்பவே ஜாலியாக விளையாடுவேன். ஆடாமல் அசையாமல் பொறுமையாக சுற்றிட்டு இருந்தது. அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறதெல்லாம் நான் ஏறவே மாட்டேங்க, எனக்கு ரொம்ப பயம். அதுக்கப்புறம் நான் இந்த லைட்டிங் நான் வாங்கியிருந்தேன். இது பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பாட்டிலில் இருக்கிற இந்த லைட்டிங் வந்து 100 ருபீஸுங்க. இங்கே 50 ருபீஸ் தாங்க இருக்குது. இது வரைக்கும் பார்த்த என்னுடைய வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதோடைய கண்டினியூ வீடியோ இருக்குது. நான் நெக்ஸ்ட் டே சண்டே மேரேஜ் விலாகும் ஜாயின் பண்ணி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.